ஓடாத கடிகாரமும் உறைய வைக்கும் உண்மையும். நிசப்தமான அந்த அறையில் மரணத்தின் வாசம் வீசிக்கொண்டிருந்தது. உலகையே தன் விரல் நுனியில் வைத்திருந்த அந்த முதிய கடிகாரக்காரன் தன் மகனை அருகில் அழைத்தார். நடுங்கும் கரங்களால் ஒரு பழைய துருப்பிடித்த சாவியை நீட்டினார். மகனே, நம் வீட்டின் பாதாள அறையில் மூன்று கதவுகள் உள்ளன. ஒவ்வொன்றின் பின்னும் ஒரு ரகசியத்தை உனக்காக விட்டுச் செல்கிறேன். ஆனால் நினைவிருக்கட்டும், கடிகாரத்தின் முட்கள் திரும்பாது, காலமும் திரும்பாது. இதுதான் அவர் சொன்ன கடைசி வார்த்தையு. மகன் முதல் கதவை திறக்கிறான். தகதகவென மின்னும் தங்கக் குவியல். கண்களில் பேராசை மின்ன, என் தந்தை என்னை ராஜாவாக்கிவிட்டார் என கத்துகிறான். ஆனால் மறுநொடியே இரண்டாவது கதவை திறக்கும்போது அவன் ரத்தம் உறைகிறது. அங்கே ஒரு பிரம்மாண்ட கண்ணாடி. அதில் தெரிவது அவன் முகம் அல்ல, அவன் வாழ்நாளில் செய்த துரோகங்கள், அவன் மறைத்த பொய்கள், அவன் ஏமாற்றிய மனிதர்களின் அழுகுரல் பிம்பங்களாக தெரிகிறது. அவன் கதறுகிறான், வேண்டாம், இதை என்னால் பார்க்க முடியவில்லை. நடுக்கத்துடன் மூன்றாவது கதவை திறக்கிறான். அங்கே ஒரு பழைய மேஜை. அதன் மேல் ஓடாத ஒரு கடிகாரம். அதன் பின்னால் இருந்த கடிதத்தை படிக்கிறான். மகனே, முதல் கதவில் நீ பார்த்த தங்கம் உன் பேராசையின் கசடு. இரண்டாவது கதவில் நீ பார்த்த பிம்பம் உன் மனசாட்சியின் அழுக்கு. இப்போது இந்த கடிகாரத்தை பார். இது ஓடவில்லை. தத்துவத்தின் உச்சம் இதோ. நீ இப்போது இதை படித்துக் கொண்டிருக்கும் இந்த நொடி கூட உன் ஆயுளில் இருந்து திருடப்பட்ட ஒரு நிமிடம்தான். அதை திருப்பித் தர பிரபஞ்சத்திடம் வழியில்லை. காலம் உனக்கு சொந்தமானதல்ல. நீதான் காலத்திற்கு சொந்தமானவன். வெளியே வா, வாழ்ந்து முடி. ஏனெனில் அடுத்த நொடி உன் கடிகாரம்.